لا إله إلا الله محمد رسول الله. لا إله إلا الله محمد رسول الله. لا إله إلا الله محمد رسول الله.
السلام عليكم ورحمة الله. الحمد لله، الحمد لله رب العالمين، نحمده ونستعينه ونستغفر به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي القرآن المجيد، فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. قال الله تعالى: والذين استجابوا لربهم وأقاموا الصلاة وأمرهم شورى بينهم ومما رزقناهم ينفقون. صدق الله العلي العظيم. எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலாவிற்கே எல்லா புகழ் அனைத்தும். அவனால் வையகத்தை தூய்மையாக்குவதற்காக அனுப்பப்பட்ட எம்பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், சன்மார்க்கத்தை கட்டி எழுப்புவதற்காக தங்களின் உயிர்களை ஏற்க கற்களாக ஆக்கிய சஹாபாக்கள் அவர்களின் மீதும், அவர்களுடைய வாழ்க்கையை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நாதாக்கள், ஷஹதாக்கள், அவுலியாக்கள், மேலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொண்டு வந்த இந்த உன்னதமான தீனை அதன் உண்மையான வடிவிலே கியாமத்து நாள் வரை பின்பற்றக்கூடிய நல்லடியார்களின் மீதும், குறிப்பாக இந்த புனிதமான ஜுமாவுடைய கடமையை நிறைவேற்ற வந்திருக்கும் இனி வர இருக்கும் நம்மவர்களின் மீதும் நம்முடைய குடும்பத்தார்களின் மீதும் அல்லாஹு தஆலாவினுடைய பரக்கத்தும் ரஹ்மத்தும் என்றென்றும் நிலவட்டுமாக. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஹஸ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றின் குர்ஆனிலேயும் ஹதீஸிலேயும் சொல்லப்பட்ட அந்த வகையிலே சில தகவல்களை சென்ற வார ஜுமா வரை நாம் எல்லாம் வரலாற்றுகளிலிருந்து கேட்டுக்கொண்டிருந்தோம்.
அவர்களுடைய வரலாற்றின் மூலம் மனிதர்களுக்கு கிடைக்கக்கூடிய படிப்பினைகள் என்ன என்பதையும் இந்த ஜுமாவிலே நாம் எல்லாம் தெரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். மனிதனுடைய வாழ்வுக்கு அல்லாஹ் தஆலா அவன் படைத்த முதல் மனிதன், அவன் அனுப்பிய முதல் நபி ஹஸரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றுகளிலிருந்து நமக்கு கொடுக்கக்கூடிய படிப்பினைகள் என்ன என்பதை தெரிந்து கொள்ள நாம் கட்டாய கடமை நம்மின் மீது. அந்த அடிப்படையிலே முதல் படிப்பினை ஹஸரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைப்பதற்கு முன்னால் அல்லாஹ் மலக்குமார்களிடத்திலே பேசிய அந்த உரை, நான் பூமியிலே எனக்கு ஒரு பிரதிநிதியை படைக்க நாடுகிறேன் என்று சொல்லிய அல்லாஹ், மலக்குமார்கள் உன்னை வணங்க உன்னை புகழ நாங்கள் இருக்கிறோம் என்று மலக்குமார்கள் சொல்ல, பிறகு மறுபடியும் அல்லாஹ் மனிதனை நான் படைக்கிறேன், எனக்கு அதனுடைய நோக்கம் தெரியும் என்பதாக அல்லாஹ் சொல்வான். அந்த உரையிலிருந்து அல்லாஹ் மலக்குகளிடம் தான் படைக்கப்படக்கூடிய ஒரு விஷயத்தை மலக்குமார்களிடத்திலே கலந்து பேசிய அந்த நிகழ்விலிருந்து அல்லாஹ் முதல் படிப்பினையை மனிதனுக்கு சொல்லி காட்டுகிறான். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அந்த விஷயத்திலே ஆலோசனை செய்யுங்கள் என்பதை அல்லாஹ் இதன் மூலமாக நமக்கு சொல்லி காட்டுகிறான். மனிதன் மனிதனுடைய வாழ்விலே பல தருணங்கள் இருக்கிறது. முடிவு எடுக்க முடியாத சில தருணங்கள் அதிலே இருக்கும். இந்த விஷயத்தை எப்பொழுது செய்யலாம், எப்படி செய்யலாம் என்கிற அந்த விஷயத்திலே மனிதனுடைய சிந்தனையிலே சில குழப்பங்கள் இருக்கும். இதை எப்படி நிறைவேற்றுவது, நாம் யாரிடத்திலே உதவி கேட்பது, அல்லது இதை நிறைவேற்றுவதற்கு எந்த நேரம் சரியானது, இதுபோல மனிதனுக்கு மத்தியிலே அந்த விஷயத்தை நிறைவேற்றக்கூடிய அந்த சூழ்நிலையிலே பல குழப்பங்கள் அவனுடைய மனதிலேயும் சிந்தனையிலேயும் இருக்கும். அல்லாஹ் அதுபோல இருக்கக்கூடிய அந்த நேரத்திலே தான் உங்களுடைய சிந்தனையினுடைய விஷயத்தை, உங்களுடைய மனதிலே இருக்கக்கூடிய அந்த விஷயத்தை செயல்படுத்துவதற்கு முன்னால் அது சம்பந்தப்பட்ட சில நபர்களிடத்திலே ஆலோசனையை செய்யுங்கள் என்பதை அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அலைஹி வஸல்லம் அவர்களும் கூட இதுபோல குழப்பமான நேரத்திலே இரண்டு விஷயத்தை நமக்கு சொல்கிறார்கள். ஒன்று இஸ்திகாரா, அந்த விஷயத்தை அல்லாஹ்விடமே ஒப்படைத்து விடுவது. அல்லாஹ் எப்படி நாடுகிறானோ அதுபோல நடக்கட்டும் என்பதாக அல்லாஹ்விடம் இரண்டு ரக்காயத்தை தொழுது அல்லாஹ்விடம் ஒப்படைத்து விடுவது. இரண்டாவது ஆலோசனையை செய்வது. மனிதர்களுக்கு மத்தியிலே அந்த விஷயத்தை எடுத்து சொல்லி அவர்களிடத்திலே ஆலோசனையை கேட்டு பிறகு ஒரு முடிவை வைத்து அந்த விஷயத்தை எப்படி நிறைவேற்றுவது என்பதாக இரண்டு வழிமுறையை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நமக்கு கற்றுத் தருகிறார்கள். குர்ஆனிலே அல்லாஹ் தஆலா ஒரு சூராவினுடைய பெயரை அஷ்ஷூரா, ஆலோசனை என்பதாக அந்த அந்த சூராவிற்கு பெயரிட்டு அந்த சூறாவிலே ஒரு முஃமினுடைய பண்புகள் எதுவெதுவெல்லாம் இருக்க வேண்டும் என்பதாக அல்லாஹ் சொல்லி வரக்கூடிய அந்த வரிசையிலே ஒரு இடத்திலே அல்லாஹ் இப்படி சொல்லுவான், வல்லதீன இஸ்தஜாபு லிரப்பிஹிம் வ அகாமுஸ் ஸலாத். அல்லாஹினுடைய கட்டளையை ஏற்று அவர்கள் தொழுகுவார்கள், அவர்கள் எல்லாம் முஃமின்கள். வ அம்ருஹும் ஷூரா பைனஹும். இரண்டாவதா அல்லாஹ் சொல்லுவான், ஒருவர் ஒருவருக்கு மத்தியிலே ஆலோசனையை நிறைவேற்றுவார்கள் என்பதாகவும் அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுவான். எனவே ஒரு முஃமினுடைய பண்பாக ஆலோசனை செய்வதை அல்லாஹ் தஆலா ஆக்கி தந்திருக்கிறான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், ஆலோசனையை தேடுபவன் அவன் எந்த சூழ்நிலையிலையும் வருத்தப்பட மாட்டான், இஸ்திகாரா செய்பவன் எந்த சூழ்நிலையிலையும் நஷ்டமடைய மாட்டான் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுவார்கள். அதே போல நபி அவர்கள் இன்னொரு தடவையும் சொல்லி இருக்கிறார்கள், எவர் ஒரு காரியத்திலே ஒரு காரியத்தை செய்வதற்காக நாடி அந்த காரியத்தை மற்றவர்களிடத்திலே கலந்து ஆலோசிக்கிறாரோ அவருக்கு சரியான ஒரு முடிவு அல்லாஹ்வின் புறத்திலிருந்து கிடைக்கும் என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார். எனவே ஆலோசனை செய்வது முஃமின்களுடைய ஒரு பண்பாகவும் அல்லாஹ் தஆலா ஹஸ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றிலிருந்து கொடுக்கக்கூடிய முதல் படிப்பினையாகவும் நமக்கு கிடைக்கிறது. இன்றைக்கு பெரும்பாலான நம்முடைய வியாபார விஷயங்களாக இருக்கட்டும், குடும்ப விஷயங்களாக இருக்கட்டும், அல்லது எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, அதிலே மற்றவர்களிடத்திலே ஒரு ஆலோசனையை பெற்று ஒரு முடிவை எடுக்கக்கூடிய நிலை இன்றைக்கு நிறைய மனிதர்களிடத்திலே இல்லை. அது ஆக குறைந்து கொண்டிருக்கிறது. எனவேதான் அந்த விஷயத்திலே தோல்விகளை அடைகிறான், அந்த விஷயத்திலே நஷ்டத்தை அடைகிறான் மனிதன். அதே அந்த விஷயத்திலே ஆலோசனையை கேட்டு மஷூரா செய்து அந்த விஷயத்திலே ஒரு முடிவை பெற்று அப்படி அதை நிறைவேற்றினால் அதிலே அல்லாஹ் பரக்கத்தையும் அல்லாஹ் அவனுடைய உதவியையும் அதே அந்த விஷயத்திலே அல்லாஹ் அனுப்புகிறான் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ல நாம் எல்லாம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம்.
எனவே எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, அந்த விஷயத்திலே ஆலோசனை செய்வது நம்மின் மீது கடமை. குர்ஆனிலே எப்படியும் வருகிறது, ஒரு கணவனும் மனைவியும் சேர்ந்து தன்னுடைய குழந்தைக்கு பாலூட்டுகிற அந்த நிலையை, அந்த காலத்தை முடிப்பதற்காக இருக்கிற அந்த நேரத்திலேயும் கூட கணவனும் மனைவியும் சேர்ந்து மசூரா செய்து ஆலோசனையை செய்து அந்த பாலூட்டுகிற அந்த நிலையை குழந்தைக்கு முடிக்கிற அந்த விஷயத்திலே ஆலோசனை செய்ய வேண்டும் என்பதாக சொல்லப்படுகிறது. எனவே எந்த ஒரு சிறிய விஷயமாக இருந்தாலும் சரி, அதிலே மசூரா செய்ய வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ்விடத்திலிருந்து வஹீகள் வந்து கொண்டிருந்தது. அல்லாஹ் தன்னின் புறத்திலிருந்து நபி அவர்களுக்கு குர்ஆனுடைய ஆயத்தை இறக்கி கொண்டிருந்தான், கற்றுக் கொடுத்து கொண்டிருந்தான். எனவே அல்லாஹ் நேரடியாக நபி அவர்களை வழி நடத்தி கொண்டிருந்தான். எனவேதான் நபி அவர்களுக்கு எந்த சூழ்நிலையிலையும் எந்த இடத்திலேயும் அவர்களுக்கு ஆலோசனை செய்வது அவசியம் இல்லை. ஆனாலும் கூட நபி அவர்களிடத்திலே அல்லாஹ் சொன்னால், நீங்கள் உங்களுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய தோழர்களிடத்திலே சஹாபாக்களிடத்திலே மசூராவை நிறைவேற்றுங்கள், ஆலோசனையை செய்யுங்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்லி அனுப்பினார். இதற்காக ஒரு தலைவர் தன் தனிச்சையாக செயல்படுவதை கூடாது, தனிச்சையாக எந்த ஒரு முடிவையும் ஒரு தலைவர் எடுப்பது கூடாது. தன்னுடைய மக்களிடத்திலே கருத்தை கேட்டு அந்த மக்களுடைய கருத்தைகளை பெற்று கடைசியாக அந்த தலைவர் ஒரு முடிவை கொண்டு வந்து அதன் மூலமாக அந்த செயலை செய்ய வேண்டும் என்பதை நபி அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா கற்றுக் கொடுக்கிறான். அதன் மூலமாக அங்கிருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் தன்னுடைய உள்ளத்திலே சந்தோஷம் அடைந்து அந்த செயலை இன்னும் சற்று வேகமாக அவர்கள் செய்வார்கள் என்ற அடிப்படையிலே அல்லாஹ் தஆலா ஆலோசனையை செய்யும்படி நபி அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா உத்தரவிட்டான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களிடத்திலே நிறைய விஷயத்திலே மசூரா செய்தார்கள், ஆலோசனை செய்தார்கள். பத்ர் போர்க்களம், அந்த போர் நடப்பதற்கு முன்னால் எதிரிகளுடைய வியாபார கூட்டங்களை எப்படி தடுத்து நிறுத்துவது என்கிற சம்பந்தமாக சஹாபாக்களிடத்திலே ஆலோசனை செய்கிறார்கள். போர்க்களத்திலே நாம் ஒவ்வொருவர்களும் எங்கே தங்கலாம், அந்த அந்த தங்குவதற்குண்டான இடத்திலே எப்படி கூடாரத்தை அடிக்கலாம் என்பதை கூட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களிடத்திலே ஆலோசனை செய்தார்கள். இப்படி எல்லா சூழ்நிலையிலேயும் உஹது போர்க்களம், ஹந்தக் போர்க்களம், ஹுதைபியாவினுடைய உடன்படிக்கை, இப்படி எல்லா சூழ்நிலையிலேயும் சஹாபாக்களுக்கு மத்தியிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆலோசனை செய்தார்கள், மஷூரா செய்தார்கள். ஒரு முடிவை கடைசியிலே அல்லாஹ்வின் புறத்திலிருந்து கிடைக்கும், அதன் மூலமாக அவர்களுடைய அந்த காரியத்தை நிறைவேற்றினார்கள் என்பதாக வரலாற்றுகளில் இருக்கிறது. ஆக சுருக்கமாக சொன்னால், அல்லாஹ் ஒரு முஃமினுடைய பண்பாக, முதல் பண்பாக ஆலோசனையை செய்வது, மசூராவை நிறைவேற்றுவது என்கிற அந்த பண்பை ஹஸரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றுகளில் இருந்து நமக்கு எல்லாம் அல்லாஹ் தஆலா கொடுக்கக்கூடிய மிகச் சிறந்த ஒரு படிப்பினையாக அல்லாஹ் கொடுக்கிறான்.
எனவே நம்முடைய எந்த செயலாக இருந்தாலும் சரி, அந்த விஷயத்திலே மஷூரா செய்வதை நாம் இன்றிலிருந்து கடைபிடிக்க ஆரம்பித்து விட வேண்டும் என்பதை நம்முடைய உள்ளத்திலே குறிக்கோளாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இரண்டாவதாக அல்லாஹ் ஹஸ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றுகளிலிருந்து அல்லாஹ் நமக்கு கொடுக்கக்கூடிய இரண்டாவது படிப்பினை, ஹஸ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் படைத்தவுடன் மலக்குமார்களுக்கு சென்று சலாம் சொல்ல சொல்வான். ஹஸ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சென்று அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து என்பதாக சலாத்தை சொல்வார்கள். மலக்குமார்கள் வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹ் என்பதாக பதிலை சொல்வார்கள். அந்த நிகழ்வை மனிதர்களுக்கு அல்லாஹ் இரண்டாவது படிப்பினையாக அவர்களுடைய வரலாற்றுகளிலிருந்து அல்லாஹ் நமக்கு சொல்லி காட்டுகிறான். முஃமினுடைய பண்புகளுடைய ஹதீஸ்களிலே இந்த வார்த்தைகளும் இடம்பெறுகிறது. ஒரு முஃமினுடைய பண்பு எதுவெதுவெல்லாம் இருக்க வேண்டும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரிசைப்படுத்துகிற பொழுது எப்படி முதல் விஷயத்தை முதல் விஷயத்தை சொல் சொல்லப்பட்டதோ, ஆலோசனை செய்ய வேண்டும் என்பதாக சொல்லப்பட்டதோ, அதே போல இரண்டாவதாக இருக்கக்கூடிய எந்த விஷயமும் அஸ்ஸலாமு அலைக்கும் சலாமை சொல்வது இதுவும் மிகப்பெரிய முஃமினுடைய பண்பாக இருக்க வேண்டும் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுவார்கள். ஒரு மனிதர் நபி அவர்கள் இடத்தில் வந்து கேட்பார், யா ரசூலுல்லாஹ், முஃமின்களுடைய பண்புகளிலேயே எது சிறந்தது என்பதாக கேட்பார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், பசித்தவருக்கு உணவை கொடுங்கள். இரண்டாவதாக சொல்வார்கள், தெரிந்தவராக இருந்தாலும் தெரியாதவராக இருந்தாலும் சலாத்தை சொல்லி பரப்புங்கள் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுவார்கள். எனவே சலாத்தை பரப்புவது, சலாமை சொல்வது இதுவும் முஃமினுடைய பண்பாக ஹஸரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றுகளிலிருந்து கொடுக்கக்கூடிய படிப்பினையாக அல்லாஹ் தஆலா நமக்கு ஆக்கி கொடுத்திருக்கிறார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏதாவது ஒரு வீட்டிலே நுழைய வேண்டும் என்பதாக சொன்னால், அல்லது ஏதாவது ஒரு சபையிலே நுழைவதற்கு முன்னால் மூன்று முறை சலாத்தை சொல்லிவிட்டு பிறகு அவர்களுடைய அனுமதியோடு அந்த வீட்டிற்குள்ளே, அந்த சபைக்குள்ளே நபி அவர்கள் நுழைவார்கள் என்பதாக ஹதீஸ்களிலே நமக்கு கிடைக்கிறது. அதே போல நபி அவர்கள் சொல்வார்கள், யார் அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொல்ல சொல்லக்கூடிய அந்த சலாத்திலே முந்துவார்களோ அவர்கள்தான் சிறந்தவர்கள் என்பதாக சொல்வார்கள். ஹஸரத் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வீதியிலே நடந்து கொண்டிருப்பார்கள். நடந்து சென்று கொண்டிருக்கிற பொழுது தன்னுடைய அந்த நடைபாதையிலே பார்க்கக்கூடிய சிறுவர்களுக்கெல்லாம் சலாமை சொல்லிவிட்டு செல்வார்கள். சிறுவர்களுக்கு முந்திக் கொண்டு சலாமை சொல்லக்கூடிய பழக்கத்தை ஹஸரத் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உருவாக்கி வைத்திருந்தார்கள். நபி அவர்கள் சலாத்தினுடைய சிறப்புகளை ஹதீஸ்களிலே சொல்வார்கள். ஒரு சபையிலே நபி அவர்கள் அமர்ந்திருக்கிற பொழுது ஒருவர் வந்து அஸ்ஸலாமு அலைக்கும் என்பதாக சொல்லி அமருவார். நபி அவர்கள் சொல்வார்கள், இவருக்கு பத்து நன்மை என்பதாக. இரண்டாவதாக ஒருவர் வருவார், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ் என்பதாக சொல்வார். நபி அவர்கள் சொல்வார்கள், இவருக்கு இருபது நன்மை என்பதாக.
மூன்றாவதாக ஒருவர் வருவார், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு என்பதாக சேர்த்து சொல்வார்கள். நபி அவர்கள் சொல்வார்கள், இவருக்கு முப்பது நன்மைகள் என்பதாக நபி அவர்கள் சொல்வார்கள். எனவே சலாம் சொல்லக்கூடிய அழகிய முறை எல்லா வார்த்தைகளையும் சேர்த்து சொல்வது, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு என்பதாக சலாம் சொல்லக்கூடிய அழகிய ஒரு வார்த்தை. அதே போல இந்த சலாம் அல்லாஹ்விடம் இருந்து இறங்கிய ஒரு வார்த்தை, அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய ஒரு புகழுடைய ஒரு வார்த்தை இது. நாம் யாரை சந்திக்கிறோமோ எல்லா நபர்களிடத்திலேயும், சிறுவராக இருந்தாலும் சரி பெரியவராக இருந்தாலும் சரி, அவரிடத்திலே சலாத்தை கொண்டு பேச்சை ஆரம்பிப்பது, அவரிடத்திலே சலாத்தை கொண்டு சொல்லிவிட்டு ஒரு புன்னகையோடு அந்த இடத்திலிருந்து நகர்ந்து செல்வது, இது இஸ்லாம் இஸ்லாமியர்களுக்கு சொல்லக்கூடிய அழகிய பண் பண்பு. இது இதுவும் கூட நபி அவர்கள் இன்னமும் சொல்வார்கள், மாற்றார்கள் இந்த வார்த்தையை உங்களிடத்திலே சொன்னாலும் கூட நீங்கள் அவர்களுக்கும் வஅலைக்கும் என்பதாக சொல்லி அந்த இடத்திலிருந்து நகருங்கள் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுவார்கள். எனவே முஃமினுடைய பண்புகளை நபி அவர்கள் வரிசைப்படுத்துகிற பொழுது இரண்டாவதாக அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய இந்த படிப்பினையையும் நபி அவர்கள் சொல்லி தந்திருக்கிறார்கள். ஒரு முஃமின் இன்னொரு முஃமினை சந்திக்கிற அந்த நேரத்திலே சலாமை சொல்வது, சலாமை பரப்புவது, இது ஹஸ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றுகளிலிருந்து கொடுக்கக்கூடிய படிப்பினையாக நமக்கு அமைந்திருக்கிறது. மூன்றாவதாக அல்லாஹு தஆலா ஹஸ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றுகளிலிருந்து கொடுக்கக்கூடிய படிப்பினை, ஹஸ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எல்லா மலக்குமார்களையும் அல்லாஹ் சஜிதா செய்ய சொன்னான். எல்லா மலக்குமார்களும் சஜிதாவிலே விழுகுவார்கள். ஆனால் இப்லீஸ் அந்த நேரத்திலே மறுத்து விடுவான், சஜிதாவிலே விழமாட்டான். நான் நெருப்பினால் படைக்கப்பட்டவன், இவர் மண்ணால் படைக்கப்பட்டவர் என்கிற அந்த நேரத்திலே பெருமையை தன்னுடைய உள்ளத்திலே தன்னுடைய செயல்பாட்டிலே கொண்டு விடுவார். பெருமையின் காரணமாக அல்லாஹினுடைய கோபத்திற்கு ஆளாகுவார். அல்லாஹினுடைய சாபம் அந்த இப்லீஸின் மீது விழுந்தது. இது அல்லாஹ் நமக்கு கொடுக்கக்கூடிய மூன்றாவது ஒரு படிப்பினை. எந்த சூழ்நிலையிலேயும் பெருமையை நம்முடைய வாழ்க்கையிலே கொண்டு வந்து விடக்கூடாது. பெருமை ஷைத்தானுடைய குணமாக இருக்கிறது. பெருமை அடிப்பவர்களை அல்லாஹ் நேசிப்பதில்லை என்பதாகவும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். எந்த மனிதனிடத்திலே கடுகளவேனும் பெருமை இருக்குமோ அவர் சுவனத்திலே நுழைய முடியாது என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். ஒரு தடவை சஹாபாக்களுக்கு மத்தியிலே நபி அவர்கள் பேசிக் கொண்டிருக்கிற பொழுது சொல்வார்கள், நரகத்தின் நரகவாசிகளுடைய அடையாளங்களை சொல்லிக் கொண்டிருக்கிற பொழுது நரகவாசிகள் யார் என்று தெரியுமா? அவர்களெல்லாம் இரக்கமற்றவர்களாக இருப்பார்கள், அகம் பிடித்தவர்களாக இருப்பார்கள், பெருமை அடிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள்.
அந்த நேரத்திலே அந்த சபையிலிருந்து ஒருவர் எழுந்து, யா ரசூலுல்லாஹ், என்னுடைய என்னுடைய காலுக்கு அணியக்கூடிய செருப்பையும் என்னுடைய உடலுக்கு அணியக்கூடிய ஆடையும் அழகாக இருக்க வேண்டும் என்பதாக நான் எண்ணுகிறேன், இது பெருமையா என்பதாக கேட்பார். நபி அவர்கள் சொல்வார்கள், அல்லாஹ் அழகானவன், அழகை விரும்புகிறவன். இந்த உடலுக்கு இந்த செயல்பாட்டிற்கு அழகை சேர்த்துபவன் பெருமை அடிக்கக்கூடியவன் அல்ல. பெருமை அடிப்பவன் பெருமை என்று சொன்னால் யார் சத்தியத்தை மறுக்கிறார்களோ, யார் மற்றவர்களை இழிவாக எண்ணுகிறார்களோ அதுதான் பெருமை என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். எனவே பெருமை ஒரு சைத்தானுடைய குணம். பெருமை எந்த மனிதனுடைய செயல்பாட்டில் இருக்கிறதோ அவரை அல்லாஹ் எந்த ஒரு நேரத்திலேயும் நேசிப்பதில்லை என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். இந்த குணம் மனிதர்களுடைய வாழ்க்கையிலே நாம் பார்க்கலாம். அவர் தாழ்ந்தவர், நான் வசதி நான் வசதியானவன் என்று சொல்லக்கூடிய சிலரும் இருக்கிறார்கள். அதே நேரத்திலே வசதியானவர்களிலே சில நேரங்களிலே பணிவு என்கிற அந்த தன்மையிலேயும் இருப்பார்கள். அல்லாஹ் கொடுக்கக்கூடிய நான்காவது படிப்பினை அந்த பணிவு. எனவே பெருமை இல்லாமல் பணிவு என்கிற அந்த தன்மை அல்லாஹ் ஹஸரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மூலம் கொடுக்கக்கூடிய அந்த நான்காவது படிப்பினை பணிவு என்கிற அந்த தன்மையை நம்முடைய செயல்பாட்டிலே கொண்டு வருகிற பொழுது அல்லாஹ் நம்மை பிடித்த மனிதனாக அல்லாஹ் எடுத்துக் கொள்கிறான். ஹஸரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே தான் செய்த அந்த தவறை எண்ணி உடனடியாக பணிவோடு அல்லாஹ்விடத்திலே விழுகுவார்கள். எப்படி சைத்தான் தன்னுடைய செயலை அது தவறு இல்லை என்று எண்ணி பெருமை அடித்தானோ அதுபோல இல்லாமல் ஹஸரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், யா அல்லாஹ், உன்னுடைய சொல்லை மறந்த நிலையிலே நான் மரத்தை நெருங்கி விட்டேன், உன்னிடத்திலே நான் விழுகிறேன் என்பதாக பணிவோடு ஹஸரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே விழுகிற பொழுது அல்லாஹ் அந்த பணிவின் மூலமாக மனிதனை சிறந்த படைப்பாக அல்லாஹ் ஆக்கியிருக்கிறான். மனிதனை சிறந்த படைப்பாக வானத்திலிருந்து பூமிக்கு அல்லாஹ் இறக்கினான். பெருமையின் காரணமாக ஷைத்தானை இழிவடைந்த நிலையிலேயும் பணிவின் காரணமாக ஹஸரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சிறந்தவராகவும் அல்லாஹ் தஆலா பூமிக்கு இறக்கினான் என்பதாக வரலாற்றுகள் நமக்கு சொல்லித் தரும். எனவே பணிவு என்கிற தன்மை ஒவ்வொரு முஃமின் இடத்திலேயும் வரக்கூடிய மிக முக்கியமான ஒரு பண்பு. ஹஸரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஒருவர் வந்து பேசுவார், பேசிக் கொண்டிருப்பார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசுகிற பொழுது அந்த மனிதருடைய தோள் புஜத்தை கவனிப்பார்கள். அவர் பயத்தால் நடுங்கி கொண்டிருப்பார். அவருடைய தோள் புஜங்கள் எல்லாம் நடுங்கி கொண்டிருந்தது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மனிதனுடைய தோள் புஜத்தை தொட்டு, பயப்பட வேண்டாம், நடுங்க வேண்டாம், நான் மன்னன் அல்ல, நானும் சாதாரணமான ஒரு பெண்ணுடைய வயிற்றிலிருந்து பிறந்த மனிதன் தான் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். பணிவு இருக்கிறது என்பதாக சொன்னால் அவருடைய அந்தஸ்தை அல்லாஹ் தஆலா எல்லா சூழ்நிலையிலையும் உயர்த்தி கொண்டே சென்று கொண்டிருப்பான் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். சாதாரணமாக நாம் உலக சூழ்நிலையிலே பார்க்கலாம், எந்த பிள்ளைகள் பெற்றோர்களுக்கு பணிந்து நடக்கிறார்களோ அந்த பிள்ளைகளுக்கு பெற்றோர்களுடைய பாசங்கள் அதிகமாக கிடைக்கும். எந்த பிள்ளைகள் பெற்றோர்களுக்கு பணிந்து நடக்கிறார்களோ அந்த பிள்ளைகள் அவர்கள் கேட்காமலேயே அவர்களுடைய தேவைகளை அந்த பெற்றோர்கள் நிறைவேற்றி கொடுப்பார்கள். அதே போல பள்ளிக்கூடத்திலேயும் சரி, எந்த குழந்தைகள் பணிவான முறையிலே நடந்து கொள்கிறார்களோ அவர்களுக்கு அவர்களை ஆசிரியர்களுக்கு ரொம்பவும் பிடிக்கும். அந்த மாணவர்களை அழைத்து தனியான முறையிலே பாடங்களை சொல்லிக் கொடுப்பார்கள். அவர்களை எந்த சூழ்நிலையிலேயும் அடிக்க மாட்டார்கள். அடி அடிக்கக்கூடிய சூழ்நிலை வருகிற பொழுது சற்று யோசிப்பார்கள். பணிவு என்கிற அந்த தன்மையின் காரணமாக உலகிலே நிறைய இடங்களிலே உயர்ந்த அந்த நிலையை நாம் பார்க்கலாம். இதுபோல உலக சூழ்நிலையிலே உலக வாழ்க்கையிலே அல்லாஹிற்கு அல்லாஹிற்கு பணிந்து மற்ற மனிதர்களுடைய வாழ்க்கையிலேயும் பணிவு என்கிற அந்த நிலையை நம்முடைய வாழ்க்கையிலே கொண்டு வருகிறோம் என்பதாக சொன்னால் அல்லாஹ் தஆலா அவர்களுடைய அந்தஸ்துகளை ஒவ்வொரு நேரத்திலையும் உயர்த்தி கொண்டே சென்று கொண்டிருப்பான் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். எனவே இப்படி ஹஸ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றுகளிலிருந்து படிப்பினைகளை அல்லாஹ் தஆலா மனிதர்களுக்கு கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறான். மனிதர்களுடைய ஹஸ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சொல்லக்கூடிய முதல் படிப்பினை, மனிதர்களுக்கு சொல்லக்கூடிய முதல் படிப்பினை முதல் படிப்பினையாக அல்லாஹ் தஆலா சொல்லித் தருவான், ஆலோசனையை செய்யுங்கள், எந்த ஒரு விஷயத்திலையும் ஆலோசனையை நிறைவேற்றுங்கள். இரண்டாவதாக சலாமை பரப்புங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொல்லக்கூடிய அந்த வார்த்தையை முஃமின்களுக்கு மத்தியிலே சொல்லி நீங்கள் உங்களுடைய செயல்பாடுகளை அமைத்துக் கொள்ளுங்கள். மூன்றாவதாக எந்த எந்த சூழ்நிலையிலேயும் பெருமையை தன்னுடைய செயல்பாட்டிலே கொண்டு வர வேண்டாம். நான்காவதாக எல்லா நேரத்திலேயும் பணிவு என்கிற அந்த தன்மையை தங்களுடைய செயல்பாட்டிலே அமைத்துக் கொள்ளுங்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுவான். இப்படி ஹஸ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றுகளின் மூலம் இப்படி படிப்பினைகளை மனிதர்களுக்கு அல்லாஹ் கற்றுக் கொடுக்கிறான். எனவே நாம் நபிமார்களுடைய வரலாற்றுகளை தெரிந்து கொள்ளக்கூடிய அதே சூழ்நிலையிலே அந்த வரலாற்றுகளிலிருந்து என்னென்ன படிப்பினைகளை அல்லாஹ் சொல்லித் தருகிறான் என்ற அந்த நிலையையும் தன்னுடைய செயல்பாட்டிலே எடுத்துக்கொள்வது ஒவ்வொரு இஸ்லாமியர்களின் மீதும் கடமை. அந்த அடிப்படையிலே ஐந்தாவதாக அல்லாஹ் சொல்லக்கூடிய படிப்பினை அல்லாஹ்விடத்திலே துஆ செய்வது.
அல்லாஹ்விடத்திலே ஹஸரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தவறு இழைத்ததற்காக உலகத்திலே இறங்கியவுடன் அல்லாஹ்விடத்திலே இரு கரங்களை ஏந்தி துஆ செய்தார்கள். அதனுடைய விளக்கங்கள் என்ன? அதே போல ஆறாவதாக அல்லாஹ் கொடுக்கக்கூடிய படிப்பினைகள் என்ன என்பதை இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய ஜுமாக்களிலே நாம் எல்லாம் தெரிந்து கொள்வோம். வல்ல அல்லாஹ் தஆலா நபிமார்களுடைய வாழ்க்கையிலே அவர்களுடைய வரலாற்றுகளின் மூலம் நமக்கு என்னென்ன படிப்பினைகள் எல்லாம் சொல்லித் தருகிறானோ அவைகளை நம்முடைய செயல்பாட்டுகளிலே அமைத்துக் கொண்டு அல்லாஹ்விற்கு பிடித்தமான முறையிலே வாழக்கூடிய அந்த வாழ்க்கையை நம் அனைவர்களுக்கும் தந்தருள்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.